வணக்கம் ஜோய் நண்பர்களே பொதுவாகவே மனிதர்களுக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும் அதாவது ஒரு சில விஷயங்கள் கிடைக்கல இல்லை நடக்கலை அப்படிங்கிறதுனால மன வருத்தங்கள் அப்படிங்கிறது ஏற்படும் ஆனால் மற்றவங்களோடு அல்லது உடன் இருப்பவங்களோடு சங்கடங்கள் கருத்து வேற்றுமைகள் வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஏற்படும் ஒரு மாதிரியான வெறுப்பு கோபம் ஈகோ போன்ற விஷயங்களெல்லாம் மற்றவங்க மேலே தானாகவே ஏற்படும் அதாவது நாம் ஒன்று நம்ம வேலை உடனே அமைதியாகத்தான் இருக்கும் ஆனாலும் சில நேரங்களில் சில விஷயங்கள் மற்றவங்களோடு நாம் மோத வேண்டியதாகத்தான் இருக்கும் அந்த கருத்து வேற்றுமைகள் கோபம் வெறுப்பு காழ்ப்புணர்ச்சி போன்ற விஷயங்கள்லாம் தவிர்க்க முடியாததாக இருக்குது இதெல்லாம் வந்து நம்மளோட வாழ்க்கையில் நமக்கு ஆசைப்பட்டது கிடைச்சது கிடைக்கல நடக்குது நடக்கலை அப்படிங்கிறதை தாண்டியும் சில விஷயங்கள் இருந்தாலும் சரி அது பிரச்சனைகளாகத்தான் இருக்கும் அந்த விஷயத்தினாலேயே பிரச்சனைகள் அதிகமாகிக்கிட்டே இருக்கும் அதை வந்து தவிர்க்கவே முடியாததாக இருக்கும் விட்டு கொடுக்கவும் முடியாது அதை விட்டு விலகவும் முடியாது அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும் ஸோ அப்படி சிலருக்கு தவிர்க்க முடியாத பிரச்சனைகள் சங்கடங்கள் அப்படிங்கிறது சில விஷயங்களில் உண்டு ஸோ அந்த மாதிரி ஜோதிட ரீதியாக சில ராசிகளுக்கு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது டிஃபால்ட் இருக்கும் அவங்களுடைய லைஃப்பில் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவங்களால தவிர்க்கவே முடியாது ஏதோ ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரியான சிக்கல்களை அவங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க கூடவே பிறந்ததுன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா அந்த மாதிரி தான் அவங்க விரும்புகிறாங்க விரும்பல அப்படிங்கிறதை காட்டிலும் இருக்குது இல்லை அப்படிங்கிறதை காட்டிலும் என்ன இருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் சரி இந்த மாதிரி சில பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சில ராசிகளுக்கு டிஃபால்ட் ஆகவே இருக்கும் அப்படி ஒரு ஆறு ராசிகளை பற்றி பார்க்க போகிறோம் அது அந்தந்த ராசிகளுக்கு என்ன மாதிரியான விஷயம் எல்லா ராசிகளுக்கும் ஒரே மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் தான் இருக்கும் அப்படி ஒவ்வொரு ராசிக்கும் என்னம் என்ன மாதிரியான விஷயங்கள் பிரச்சனைகளாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா ராசிக்கும் மட்டுமல்ல லக்னத்துக்கும் சேர்ந்தே பொருந்தும் ஸோ இது உங்களுக்கு ராசியாக இருக்கும் பற்றி நட்சத்திரம் ராசி தான் இருக்குங்க லக்னம் இருக்குது அப்படின்னா லக்னமே இல்லை ராசியும் லக்னமும் இதுலேயே இருக்குது அப்படின்னா அந்த ரெண்டு விஷயங்களுமே உங்களுக்கு பொருந்தும் ஸோ இது வந்து முழுக்க முழுக்க ராசி ரீதியாகவும் பொருந்தும் லக்ன ரீதியாகவும் பொருந்தும் ஆனால் இந்த வரிசையில் முதல் ராசி வந்து மிதனம் மிதன ராசிக்கும் சரி மிதன லக்னத்துக்கும் சரி இது பொருந்தும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரஸ்டீஜ் ப்ராப்ளம் பொதுவாக மிதன ராசிக்காரங்க மிதன லக்னக்காரங்க ரொம்பவுமே இயல்பான நபர்கள் சமயோகித புத்திசாலித்தனம் அவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும் எல்லாத்துக்குடையுமே நேர்ந்து கலந்து போகக்கூடியவங்க தான் வாய் சாமர்த்தியம் அவங்களுக்கு அதிகம் தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்படக்கூடியவங்க சோசியாலிட்டியை விரும்பக்கூடியவங்க காரியங்களில் கருத்தாக இருக்கக்கூடியவங்க கொடைத்தன்மையை அவங்ககிட்ட அதிகம் கலைநயம் மிக்கவங்க அழகையும் கவர்ச்சியும் விரும்பக்கூடியவங்க இப்படி பல விஷயங்கள் உங்களை பற்றி நல்லதாக சொல்லிட்டே போகலாம் அப்படி இருந்தாலும் கூட மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரஸ்டீஜ் இஷ்யூ அப்படிங்கிறது தவிர்க்கவே முடியாது ஒரு கட்டத்துக்கு மேலே வயது ஆக பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனைகளை இவங்க அதிகமாகவே ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிடும் என்ன தான் நல்ல முறையாக இருந்தாலும் சரி மற்றவங்களுடைய பார்வையில் ஒரு கு குற்றவாளிகள் போலவே பார்க்கப்படுவாங்க என்ன இருந்தாலும் இங்க இப்படி பண்ணவங்க தான் என்ன இருந்தாலும் இப்படி செய்கிறவங்க தானே அப்படின்னு இவங்க முதுகு பின்னாடி பேசுகிறவங்க நிறைய பேர் இருந்துகிட்டு தான் இருப்பாங்க இவங்க செஞ்ச எதேச்சியாக மிஸ்டேக்காக செஞ்ச சில விஷயங்களை வச்சு அதை வந்து புதாகரமாக மாற்றிடுவாங்க என்ன தான் இவங்க வந்து வாய் சாமர்த்தியம் உள்ள நபர்களாக இருந்தாலும் புத்திசாலித்தனம் மிகுந்தவங்களாக இருந்தாலும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து இவங்களால தவிர்க்கவே முடியாது அது சரி பண்ணவும் முடியாதில்லை ஏன்னால் முகத்துக்கு முன்னாடி பேசினாங்கன்னா படித்தனும் பதில் சொல்லிவிடுவாங்க பட் எல்லாமே முதுகுக்கு முன்னாடி பேசுகிறதுனால எதுவுமே பண்ண முடியதில்லை அது ஒரு வகையில் காட்டு தீ மாதிரி பரவும் ஆரம்பிச்சிடும் ஸோ இவங்களுடைய தனிப்பட்ட ப்ரஸ்டீஜ் ப்ராப்ளம் அப்படிங்கிறது அடிக்கடி அடி தான் இருக்கும் ஸோ அந்த விஷயங்களில் இவங்க தான் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் என்னதான் நீந்து கலந்து போனாலும் கூட அதற்கும் ஒரு லிமிட் இருக்குது அப்படிங்கிறத இவங்க புரிஞ்சுக்கணும் இப்போ சோசியலாக போனாலும் அதுவே இவங்களுக்கு பிரச்சனையாக மாறும் எதையும் கண்டுகொள்ளாமல் விலகி இருந்தாலும் அதுவும் இவங்களுக்கு பிரச்சனையாகும் அதுவும் இவங்களுடைய இஷ்யூவாக தான் உங்கள்தான் நிறுத்துவாங்க இவங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள் மதிப்பு மரியாதை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது அடிக்கடி கேள்விக்குறியாக்கப்பட்டே இருக்கும் பட் இருந்தாலுமே மிதன ராசிக்காரர்கள் சுதாரிப்புத்தன்மை அதிகம் வந்தவங்க என்னதான் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாலுமே அவங்க இதை வந்து ஓவர் கம் பண்ணி வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க அது ஒரு சைடில் இருந்துகிட்டு போகட்டும் நான் பண்ணுற விஷயங்களும் எனக்கு கொண்டாடுறது நான் செஞ்சுட்டு தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து மூவ் பண்ணி போயிட்டே தான் இருப்பாங்க அப்படி இருந்தாலுமே மனசளவில் இது சார்ந்த விஷயங்கள் தனக்குண்டான மதிப்பு மரியாதைகள் அடிக்கடி இப்படி கேள்விக்குறியாக்கப்படுது அடிக்கடி இப்படி சங்கடங்கள் ஆகப்படுது தன்னை நம்பியவங்களே பார்த்திங்கன்னா தங்கிட்டு இப்படி இருக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனக்குறைகள் குறிப்பாக இந்த கௌரவம் சார்ந்த விஷயங்கள் தன்னுடைய மரியாதை சார்ந்த விஷயங்களில் சங்கடங்கள் அடிக்கடி அதிகமாக பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க ஸோ மிதனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் மற்ற எதுவாக இருந்தாலும் இவங்களால் சமாளிச்சிட முடியும் பட் இந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களால் தவிர்க்கவே முடியாது கண்டிப்பாக அது பிரச்சனைகள் உள்ளாக்கப்பட்டு தான் இது சரியாக்கப்படும் ஸோ அளவுக்கு அது எரியலத்தில் என்ன ஊற்றுற மாதிரி வளர்க்காமல் இருப்பது நல்லது அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடகம் கடகராசி கடக லக்னம் கடகத்தை பொறுத்த வரைக்கும் தவிர்க்க முடியாத பிரச்சனைகள் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து போட்டி போறாமைகள் இருக்குது இல்லை நல்லது கெட்டது இந்த மாதிரி பேதமெல்லாம் எதுவும் கிடையாது கடகத்தை பொறுத்த வரைக்கும் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடியவங்க எதிர்கருத்துக்கள் கொண்டவங்களாகவே இருப்பாங்க கடகத்துக்கு மற்றவங்களை சமாளிக்கிறதே பெரிய சவால் நிறைந்த விஷயம் தான் அதாவது கடகத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களோடு பழகிறது அப்படிங்கிறது கத்தி மேலே நிற்கிற மாதிரி தான் கொஞ்சம் யதார்த்தமாக இவங்க ஏதாவது ஒரு விஷயங்களை விளையாட்டாக சொன்னால் கூட மற்றவங்களுடைய பார்வைகளுக்கும் புரிதல்களுக்கும் அது வேறு மாதிரி போக ஆரம்பிச்சிடும் ஸோ தேவையே இல்லாத பகை உணர்வு போட்டி பொறாமை உணர்வு அப்படிங்கிறது கடகத்திற்கு தவிர்க்க முடியாததாக இருக்கும் நல்லா பழகுவாங்க நல்லா பேசுவாங்க அப்படி அனுசரித்து அனுசரித்து எல்லா விஷயங்களும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்யோன்யம் அப்படிங்கிறது நல்ல உறவு முறைகளோடு போய்கிட்டு வருவோம் ஆனால் சடனாக என்ன ஆட்சி அப்படின்னே தெரியாது என்ன நடந்தது அப்படின்னும் புரியாது திடீர்னு பார்த்தீங்கன்னா என்னமோ பரம்பரை பழகாளிகள் போட பழக ஆரம்பிச்சிடுவாங்க அதனால் கழகத்தை பொறுத்த வரைக்கும் யார் உண்மையான நண்பர்கள் யார் உண்மையான பகைவர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்க முடியாது எந்த உறவு முறைகளில் வேணாலும் வரலாம் இந்தந்த உறவு முறைகளில் மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறது மாதிரிலாம் எதுவும் கிடையாது யாராக வேணாலும் இருக்கலாம் நல்லா தான் பழகுவாங்க ஆனால் திடீர்னு கோவப்படுவாங்க ஈகோ அதிகமாக காட்டுவாங்க நல்ல ஆட்டிடியூடாக இருக்கும் சமாளிக்கவே முடியும் என்ன தான் நல்லது எடுத்து சொன்னாலும் நீ எதுக்கு சொல்கிற அப்படின்னு திருப்பி கேட்பாங்க ஆனால் கடகராசிக்காரங்க கிட்டே இருக்கக்கூடிய அந்த கேரன் அஃபெக்ஷன் மட்டும் இவங்களுக்கு தேவைப்படும் அதை மட்டும் எடுத்துப்பாங்க ஆனால் கடகராசிக்காரங்க கடக லக்னக்காரங்களுக்குன்னு ஒன்று வரும்பொழுது மற்றவங்க உடன்பட்டே வரமாட்டாங்க முதல்ல எதிர்ப்பு மட்டும்தான் தெரிவிப்பாங்க இல்லைனா சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொன்னாலும் ஆமாமா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க பட் அவங்க வந்து எதையுமே கண்டுக்கவே மாட்டாங்க அவங்க என்னமோ சொல்கிறாங்க சொல்லிட்டு போட்டும் இவங்களுடைய வார்த்தைகளில் ஒரு மதிப்பே இருக்காது எதையுமே கண்டுக்க மாட்டாங்க இவங்க இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கேர்லெஸ்ஸாக அவங்கள பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க ஸோ மற்றவங்க மத்தியில் ஒரு வைராக்கியத்தோடு இருக்கிறதோ மதிப்பு மரியாதையோடு இருக்கிறதோ அப்படிங்கிறது கடகத்திற்கு ரொம்பவுமே சவால் நிறைந்த விஷயமா இருக்கும் அதாவது ஆப்போசிட்ல இருக்க வந்து எதையும் ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க ஒன்னு ஃபுல்லா ஆப்போஸ் பண்ணிட்டே இருப்பாங்க அப்படி இல்லைன்னா எதையுமே கண்டு கொள்ளாமல் விலகியே இருப்பாங்க ஸோ கடகத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களோடு இந்த வீண் விரோதங்கள் அப்படிங்கிறது தவிர்க்கவே முடியாது அது இந்த விஷயங்கள் அப்படிங்கிறது கணக்கே இல்லை அது எதில் வேணாலும் வரலாம் எப்படி வேணாலும் வரலாம் ஆனால் ஒரு தேவையில்லாத விரோதம் ஒரு தேவையில்லாத மன போராட்டம் ஒரு கருத்து வேற்றுமைங்கிற மாதிரி மற்றவங்களோடு சம்பந்த சம்பந்தம் இல்லாமல் ஒரு ஈகோ பிரச்சனைகள் போட்டி போறாமைகள் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கிறோம் கடகராசிக்காரன் கடக லக்னக்காரங்க இந்த விஷயங்களை வந்து அவங்களால தவிர்க்க முடியாது பட் இந்த விஷயங்களை அவங்க மேனேஜ் பண்ணி தான் ஆகணும் ஏன்னா பொதுவாகவே கடகராசி கடக லக்னக்காரங்களுக்கு மன்னிக்கக்கூடிய குணம் அதிகம் எவ்வளோ பெரிய தவறு செஞ்சுருந்தாலும் சரி அவங்க தான் கிட்டே அனுசரித்து வர்றாங்க அப்படிங்கும்பொழுது அவங்களை கொள்ளக்கூடிய இயல்பு இவங்களுக்கு இயல்பாகவே உண்டு இது கடகத்துக்கு உண்டான ஒரு நல்ல குணமாக இருந்தாலும் மற்றவங்க சைட்லேருந்து இது வந்து அட்வான்டேஜாக தான் அவங்க பார்க்கப்படுறாங்க அட்வான்டேஜ் நிறைய எடுத்துப்பாங்க ஸோ அதனாலேயே கடகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வீண் விரோதங்கள் எதிர்ப்புகள் போன்ற விஷயங்கள் அதிகமாகவே இருக்கும் அதிலும் குறிப்பாக சில நபர்களோடு அது வந்து அவங்களோட சுய ஜாதக ரீதியாக சில விஷயங்கள் இருக்கும் ஸோ அதன் அடிப்படையில் சில உறவுகள் வகையில் இது வந்து அதிகமாக பிரதிபலிக்கும் சமாளிக்கவே முடியல அப்படிங்கிற நிலைமையில் போய்கிட்டே இருக்கும் கண்டினியூஸாக போய்கிட்டே இருக்கும் ஸோ இந்த வீண் விரோதங்கள் அப்படிங்கிறது கடகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரும் பிரச்சனையாக அவங்க லைஃப்பில் பார்க்கப்படும் ஆனால் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துலாம் துலாம் ராசி துலாம் லக்னம் அண்ட் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இவங்களோட லைஃப்பில் பங்காளி தகராறுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் வந்துடும் இந்த சொத்து பிரச்சனைகள் நிலபுலங்கள் சார்ந்த விஷயங்கள் பங்கு பிரிக்கிறக்கூடிய கூடிய விஷயங்கள் இப்போ பொதுவாகவே இந்த அசத் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் துலாம் ராசிக்காரங்கள் துலாம் லக்னக்காரங்களுக்கு அவங்களோட லைஃப்பில் ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகளாக தான் இருந்துக்கிட்டு இருக்கும் நிறைய துலாம் ராசி துலாம் லக்னக்காரங்களுடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா சொத்து பிரச்சனை சொத்து தகராறு அப்படிங்கிறது கோர்ட்டு கேஸ் வரைக்கும் கூட போகும் இல்லை அப்படின்னா அது சார்ந்த விஷயங்கள பேசிக்கிட்டே இருப்பாங்க அது தீரவே தீராது ஏதோ ஒரு வகையில் மனஸ்தாபங்களை இது அதிகம் கொடுத்துக்கிட்டே இருக்கும் குறிப்பாக இந்த பூர்வீக வகையில் வரக்கூடிய சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை க துலாம் ராசி துலாம் லக்னக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும் ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து இருக்கக்கூடிய நேரங்களே சரியாக அதை பிரிச்சுக்கிறது நல்லது இல்லை அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா காலத்துக்கும் இழுத்து போயிட்டே தான் இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு இந்த அனுசரிப்பு தன்மை அப்படிங்கிறது தேவை பட் இருந்தாலும் முன்னாடி சொன்ன மாதிரி இதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாத பிரச்சனைகள் என்ன தான் நீங்கள் அனுசரித்து போனாலும் சரி போகணீனாலும் சரி வாழ்க்கையில் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து பார்க்க வேண்டியதாகத்தான் இருக்கும் அதாவது இந்த அசத் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் பிரச்சனை தான் இல்லைனாலும் பிரச்சனை தான் சிலெல்லாம் பார்த்திங்கன்னா வீடு வாங்கிறது நிலம் வாங்கிறதுக்கு இல்லை ஒரு வாகனம் வாங்கிறதுக்கு கூட ரொம்பவுமே படாத பாடுபட்டு இருப்பாங்க நிறைய கடன் மேடை கடன் ஆகிடுவாங்க பலருக்கெல்லாம் டேரெக்டாக இந்த பங்கு பெருக்கிற முறைகளில் பிரச்சனைகள் இருக்கிறதில்ல சிலரெலாம் பார்த்தீங்கன்னா அவங்களே வாலண்டியராக கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு விஷயங்களை வாங்குவாங்க இல்லை விற்பாங்க இந்த மாதிரியான விஷயங்களையே பார்த்திங்கன்னா நிறைய தொந்தரவுகள் அது கொடுத்துக்கிட்டே இருக்கும் கடன் மேலே கடனாக ஆகிக்கிட்டே இருக்கும் அடைக்க வேண்டியது ஒன்று அடைச்சிட்டாங்கன்னா திரும்பவும் இன்னொரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும் பொதுவாகவே இந்த அசத் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வாகன ரீதியான விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிம்மதி இழக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது துலாமிற்கு அதிகம் உண்டு ராசியானாலும் சரி லப்னமானாலும் சரி இந்த விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு இந்த பிரச்சனைகளை தவிர்க்கறதுக்கு தான் இவங்க வந்து பார்க்கணும் அப்படி இல்லாத பட்சத்தில் அது ரீசிகளை என்ன உத்தரமாக தான் அது வளர்ந்து கொண்டே தான் இருக்கும் கழகம் நன்மையில் முடியும்னு சொல்லுவாங்க பட் இங்கே வந்து கழகம் அப்படிங்கிறது உறுதி பட் அது நன்மையில் முடியுமா முடியாதா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான் அது வந்து அவங்களுடைய சுய ஜாதகரி தலை எழுத்துகள் எப்படி இருக்கும் அப்படி தான் சிலருக்கு வந்து அது நல்லபடியாக அமைஞ்சிடும் ஒரு நல்ல கிரக அமைப்புகள் பொழுது பிரச்சனைகள் வரும் பிரச்சனைகளை சரி பண்ணவும் சொன்னாங்க ஆனால் மோஸ்ட் ஆஃப் த பீப்புள்ஸ் பார்த்திங்கன்னா பிரச்சனைகளை தொடர்கதையாக அவங்க பார்த்துக்கிட்டாங்க என்ன தான் பண்ணாலும் அது திரும்ப இன்னொரு பிரச்சனைகளாக முளைக்க ஆரம்பித்தோம் பொதுவாகவே இந்த சொத்து சுகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை துலாம் ராசி துலாம் லக்னக்காரங்க கவனத்தோடு கையாள வேண்டியது அவசியம் ஆனால் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தனுசு தனுசு ராசி தனுசு லக்னக்காரன் பொதுவாகவே தனுசு அப்படின்னு பார்க்கும்பொழுது குற்றம் குறை சொல்கிறதுக்கு எதுவும் கிடையாது அதோட இயல்பான நிலைகளை சாத்வீக முறைப்படி இயற்கையின் அமைப்போடு வாழக்கூடிய நிலை பெற்றது பட் இருந்தாலும் ஜோதிட ரீதியாக ராசி நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக அதில் குறைகள் அப்படிங்கிறது இருந்தே தீரும் ஒரு காயினிக்கு அப்படி ரெண்டு பக்கம் இருக்குதோ அந்த மாதிரி ராசிகளுக்கும் வந்து இரண்டு நிலைகள் அப்படிங்கிறது உண்டு ஸோ அந்த மாதிரி தனுசு ராசிக்கு நல்ல விஷயங்கள் நல்ல குணங்கள் ஏராளமாக இருந்தாலும் கூட ஒரு சில நெகட்டிவான விஷயங்களும் உண்டு அது எப்படின்னா பர்சனலாக சில விஷயங்கள் இவங்க பேசக்கூடிய அமைப்புகளால் சங்கடங்கள் அப்படிங்கிறது ஏற்படும் அதாவது இவங்க வந்து யதார்த்தமாக சில வார்த்தைகள் சொல்லி இருக்கலாம் அது வந்து மற்றவங்களுடைய காதுகளுக்கு போய் சேரும் பொழுது வேறு மாதிரி போகலாம் இப்போ பொதுவாகவே இந்த பேச்சுவார்த்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களுக்கு வேண்டாத விரோதங்களை தான் இருக்கும் அதாவது இவங்க நல்லதையே பேசினாலும் மற்றவங்களுடைய காதுகளுக்கு சில நேரங்கள் அது கெட்டதாக தான் போய் சேரும் அப்படின்னு சொல்லலாம் மற்றவங்க தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களை பற்றி குற்றம் குறை சொல்கிறாங்க அப்படின்னாலே அது மேஜராக பார்த்தீங்கன்னா அவங்க பேசக்கூடிய விஷயம் இவங்க எப்படி சொல்லலாம் இவங்க எப்படி இப்படி பேசியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாம் போகும் அன்னைக்கு நீங்க இப்படி சொன்னவங்க தானே அன்னைக்கு நீங்க இப்படி பேசினவங்க தானே இப்படி பேசியிருக்கலாமே அப்படின்னு எதை எடுத்தாலும் எந்த உறவு வேணாலும் இருக்கட்டும் தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய பிளஸ் அப்படிங்கிறதும் அவங்களுடைய பேச்சுவார்த்தைகள் தான் அதே போல் மிகப்பெரிய மைனஸ் அப்படிங்கிறதும் அவங்களுடைய பேச்சுவார்த்தைகள் தான் அதாவது இவங்க கிட்ட சொல்யூஷன் கேட்டு வரவங்களுக்கு இவங்களுடைய சாதுரியமான பேச்சுவார்த்தைகள் நல்ல ஊக்கத்தையும் உத்வேகத்தையும் கொடுத்து நல்ல விதத்தில் ஏற்படுத்தும் ஆனால் சம்பந்தம் இல்லாத சில நேரங்களில் சில விஷயங்களில் இவங்களுடைய பேச்சுவார்த்தைகள் இவங்களுக்கு சாதகமற்ற தன்மைகளில் போய் முடிச்சிடும் இவங்க விளையாட்டுக்காக சும்மா கேளிக்கின்றக்காக பேசியிருப்பாங்க ஆனால் மற்றவங்களுடைய மனதை புண்படுத்த ஆரம்பிச்சிடும் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எரி ரத்தியில் என்ன உத்தரமாக மாதிரி பட் அது இவங்களுக்கும் தெரியாது மற்றவங்களுக்கும் திடீர்னு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டான மாதிரி சங்கடங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டணும் அதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறதும் கூட பேச்சுவார்த்தைகள் தான் ஸோ தனுசு ராசி தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயங்கள தான் இவங்க வந்து ரொம்பவுமே கவனமாக இருக்கணும் என்ன விஷயத்தை கூட ஊதி ஊதி பெருசாக்குறது அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது இவங்க அப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறது கிடையாது ஆனால் தவிர்க்க முடியாத சில விஷயங்களாக காரியங்களாக தனுசு ராசிக்கு இப்படித்தான் அது போய் முடியும் இப்போ முடிஞ்ச அளவுக்கு இந்த பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்களில் தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்க கவனத்தோடு இருப்பது உங்களுக்கு நல்லது ஆனால் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகரம் மகர ராசி மகர லக்னம் பொதுவாகவே மகரம் அப்படின்னு எடுத்துகிட்டாலே அது வந்து உழைப்புக்கு பேர் போனதான் ஸோ இந்த காரிய ரீதியான விஷயங்கள் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது எப்படியோ ஏதோ ஒரு வகையில் சொந்த கால கையோனி கண்ணம் போட்டாவது முன்னேறி போய்கிட்டே இருப்பாங்க ஆனால் ஒரு சில விஷயங்களை நம்ம பார்த்துருப்போம் நல்ல திறமைசாலிகள் கொஞ்சம் ஆட்டிடியூட் தான் செய்வாங்க மகரத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் அவங்களுடைய பிரச்சனையும் கூட அவங்க ஒரு பக்கம் திறமைசாலிகளாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஆட்டிடியூட் காட்டுவாங்க அது வந்து தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்க போகிறது ஏன்னா அது அவங்களுடைய திறமை அவங்களுடைய உழைப்பு அவங்களுடைய புத்திசாலித்தம் எல்லாமே அடங்கியிருக்கு அதனால் அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கிறதில் அவங்கள பொறுத்த வரைக்கும் ஓகே தான் ஆனால் மற்றவங்களுடைய பார்வையில் பார்க்கும் பார்க்கும்பொழுது மகர ராசிக்காரங்க இவங்க ரொம்ப பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும் ரொம்ப ஈகோ காட்டுறாங்களோ ரொம்ப செல்ஃபிஷாக இருக்காங்களோ அந்த மாதிரியான யோசிக்க ஆரம்பிச்சிடுவாங்க ஸோ இந்த மாதிரியான நிலைகள்லாம் பார்த்திங்கன்னா குடும்ப உறவுகளுக்குள்ளேயே அதிகம் பார்க்கணும் குடும்பத்துக்காக அயராத கஷ்டப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க கடினமாக உழைத்து உழைத்து ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் சங்கடனும் வந்துச்சுன்னா ரொம்ப இசை அப்படி நீ என்ன செஞ்சுட்டேன் உங்களுக்காக செஞ்சீங்க உங்களுக்காகவும் தானே செஞ்சீங்க நாங்களாக கேட்டோம் நீங்களாகத்தானே வந்து செஞ்சீங்க அப்படின்னு ரொம்ப பட்டு படாமலும் பதில் சொல்லி ஹேர்ட் பண்ணுவாங்க இப்போ மகரத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்பவுமே சென்டிமெண்ட்டாக அஃபெக்ட் ஆகும் பட் அதே நேரம் இந்த விஷயங்கள் ஆக ஆக பார்த்தீங்கன்னா எரி ரீதியில என்ன ஒருத்தரமாக தான் அவங்களோட ஆட்டிடியூட் வந்து குறையவே குறையாது ஒருத்தங்க இப்படி பேசிட்டாங்க அப்படின்னாலே இவங்க முன்னால் நம்ம வாழ்ந்து காட்டணும்னு சொல்லிட்டு திரும்பவும் இன்னும் அந்த வைராகியத்தை அதிகப்படுத்திட்டு அவங்க அடுத்தடுத்து விஷயம் நோக்கி போய்கிட்டே இருப்பாங்க ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களோட லைஃப்பில் பார்த்திங்கன்னா வழி பாத மாதிரி மாறிடும் எல்லாத்தையுமே அப்போஸ் பண்ணி அப்போஸ் பண்ணி போக மாதிரி லைஃப் போக ஆரம்பிச்சோன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே யாருமே நமக்கு சப்போர்ட் பண்ணலோ அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்படவும் செய்வாங்க எல்லோரும் இருக்காங்க எல்லா உறவுமுறைகளும் முறைகளும் தாங்கின சுற்றி இருந்துக்கிட்டு தான் இருக்குது ஆனாலும் நான் தனியாக தான் நின்றுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி உணர்வுகள் அவங்களுக்கு ஏற்படும் ஸோ இது வந்து மகரத்திற்கு டீஃபால்ட்டாகவே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் ஒரு சைடில் எல்லாமே அவங்களுடைய தனிப்பட்ட முறையில் நல்ல கான்ஃபிடென்ட்டாக அவங்கள வாழ வைக்கவும் செய்யுது பட் அதே நேரம் மற்றவங்களுடைய பார்வையில் இவங்களை கொஞ்சம் நெகட்டிவான ஷேரில் ப்ரொஜெக்ட் அதான் நெகட்டிவ் அப்படின்னா ஈகோ கிளஷ் தான் அதிகமாக இருக்குது நீ என்ன நான் என்ன அப்படிங்கிற மாதிரி விரோதத்தை வளர்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரியே தான் போய்கிட்டே இருக்கும் அதனால் மகரத்தை பொறுத்த வரைக்கும் காம்ப்ரமைஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் பட் இப்போ டிஃபால்ட்டாக அவங்களால் அது முடியாது தான் பிரச்சனை ஏன்னா குனிய குனிய கூட்டிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இது வந்து மகர ராசிக்காரங்களோட வாழ்க்கை அதிகம் பார்த்துருப்பாங்க அதனாலே வந்து அவங்க வந்து வளைஞ்சு குடிச்சி போகக்கூடாது அப்படிங்கிறத வைராக்கியமாக இருப்பாங்க ஸோ இந்த வைராக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எங்களோட லைஃப்பில் எந்த அளவுக்கு ப்ளஸ்ஸாக அவங்களுக்கு வேலை அந்த அளவுக்கு அது வந்து மைனஸாகவும் வேலை செய்யும் குறிப்பாக இது உறவு நிலைகளை தான் அதிக சங்கடத்தை ஏற்படுத்தும் இப்போ மகரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களோட லைஃப்பில் இது வந்து தவிர்க்க முடியாத பிரச்சனைகள் தான் பட் இதை வந்து அவங்க தான் காம்ப்ரமைஸ் பண்ணி மேனேஜ் பண்ணி கொண்டுட்டு போகணும் ஸோ ஈகோ இருப்பது அப்படிங்கிறது நல்லது தான் பட் அது வந்து லிமிட்டை க்ராஸ் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை ஆனால் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கும்பம் கும்பராசி கும்ப லக்னம் பொதுவாகவே கும்பராசிக்காரங்க அப்படிங்கிறது ரொம்ப அட்ராக்டிவான நபர்கள் தான் இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா நபர்களையுமே ரொம்ப ஈஸியாக வசீகரிச்சிடுவாங்க கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரை வேணும் அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா அவங்களை எப்படியோ கவர் பண்ணிடுவாங்க அதே வேண்டாம்னு நினச்சிட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணாலும் சரி அவங்கக்கிட்ட நெருங்கவே முடியாது ஆனால் கும்பத்தை பொறுத்த வரைக்கும் சோசியலிசம் அதிகம் விரும்பக்கூடியவங்க நிறைய நண்பர்களை உருவாக்கக்கூடியவங்க நிறைய பேர்களுடைய இணைந்து பழகக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு உண்டு அவங்களை சுற்றி எப்பவுமே ஏதோ ஒரு கூட்டம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே நாலு பேராவது இவங்க கூட இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க பொதுவாகவே இந்த கும்பம் அப்படிங்கிறது பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் அதிக ஈடுபாடுகள் இருக்கணும் பொதுவாக அவங்களுக்கு வந்து ஒரு இடத்துல அடங்கி இருக்கிறது அப்படிங்கிறது பிடிக்கவே பிடிக்காது வெளியில் எங்கேயாவது போயிட்டு வந்துகிட்டே இருக்கும் மற்றவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கணும் மற்றவங்களுடைய விஷயங்கள் காரியங்களில் தலையிட்டுக்கிட்டே இருக்கணும் நல்லதோ கெட்டதோ ரெண்டாவது ஆனால் தலையிடுதல் அப்படின்னு கண்டிப்பாக இருக்கு ஏன்னா இவங்க தன்னை பற்றும் இல்லை மற்றவங்களை பற்றும் அதிகமாக சிந்திக்கக்கூடியவங்க ஸோ இந்த நிலைகள் இருக்கிறதுனால இயற்கையாகவே கும்பராசி கும்ப லக்னக்காரங்களெலாம் பார்த்திங்கன்னா இந்த நண்பர்கள் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டுவாங்க பட் பழமொழியே இருக்குது இல்லைங்களா அமளவுக்கு மீனாக அமிர்தம் நெஞ்சு அப்படிங்கிறது ஸோ கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இந்த கும்பராசி கும்ப லக்னக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டம் அப்படிங்கிறது இந்த நண்பர்கள் சார்ந்த விஷயங்களாகட்டும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்களாகட்டும் ரொம்ப இயல்பான முறையில் நல்ல முறையில் போய்கிட்டே இருக்கும் ஆனால் ஒரு வயதுக்கு மேலே குறிப்பாக சொல்லணுன்னா முப்பது வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி கும்ப லக்னக்காரங்களுக்கெல்லாம் இந்த உறவுக்காரங்க கிட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நண்பர்கள்கிட்ட ஒரு இணக்கமான சூழ்நிலையோடு அவங்களால் பழகவே முடியாது கண்டிப்பாக இங்கே ஈகோ கிளாஷ் அப்படிங்கிறது வந்தே தீரும் உறவுக்காரங்களோட சண்டை போடாத கும்பராசிக்காரன் கும்ப லக்னக்காரங்களோ இருக்க மாட்டாங்க என்ன தான் ஒற்றுமையாக உண்மையாக இருந்தால் இவங்களுக்குள்ள மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது வராமல் இருக்கவே இருக்காது பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயங்களை செஞ்சுருப்போம் ஆனால் அதை சொல்லி சொல்லி காட்டியே பார்த்தீங்கன்னா சங்கடத்தை ஏற்படுத்துவாங்க அதாவது இவங்களும் சரி இவங்களோட பழகுறவங்களும் சரி இதுக்கு வந்து ஒரு முடிவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து போயிட்டே இருக்கணும் அதாவது இவங்க வந்து இவங்க சைடில் இருக்க பாசிட்டிவாக சொல்லுவாங்க அவங்க வந்து அவங்க சைடில் இருக்க பாசிட்டிவாக சொல்லிகிட்டே இருப்பாங்க இது வந்து சொந்த பந்தங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் செஞ்சது தான் கரெக்டு நான் செஞ்சது தான் கரெக்டு நான்தான் நான் நான்தான் பிரிவுங்கிற மாதிரி ஒரு ஈகோ பிரச்சனைகள் மறைமுகமாகவோ அல்லது நேரடியாக ஆரம்பத்தில் தான் இருக்குது அதுக்கப்புறம் நேரடியாக அது மாறவும் ஆரம்பிச்சிடும் ஸோ சொந்த பந்தங்களுக்குள்ளே பிரச்சனைகள் இல்லாத கும்பராசி கும்ப லக்னக்காரங்கள் இல்லைன்னு சொல்ல சொல்லணும் தவிர்க்கவே முடியாத பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லலாம் இவங்களாகவே வேண்டாம் ஒதுங்கி இருக்கலாம் அனுசரித்து போகலாம் அப்படின்னு நினைத்தாலும் கூட சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் இவங்களுக்கு ஆப்போசிட்டான நிறைய விஷயங்களை வேலை செய்யும் அதற்கு பிறகு இவங்களும் திரும்ப ஆரம்பிச்சிடுவாங்க ஸோ இது வந்து ஒரு கண்டினியூஸாக போயிட்டே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்கும் ஸோ கும்பராசி கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த உறவு நிலைகளில் நட்பு வட்டாரங்களில் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் பிரச்சனைகளில் கவனமாக இருக்கணும் ஸோ ஓவராலாக இங்கே சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களுமே பார்த்திங்கன்னா இது வந்து வாலண்டியராக நடக்கக்கூடிய விஷயங்கள் கிடையாது எதேச்சியாக தவிர்க்க முடியாத நிலைகளில் ஏற்படக்கூடிய விஷயங்கள் தான் இது வந்து அந்தந்த ராசிக்காரர்களுக்கு இந்த விஷயங்கள்ல தான் எதேச்சியான பிளான் பண்ணி எல்லாம் நடக்கிறது கிடையாது அவங்க ஏ ஏற்றுக்கிட்டாலும் சரி ஏற்றுக்கணினாலும் சரி இல்லை அவங்க அனுசரித்து போகலான்னு நினச்சாலும் சரி விட்டு விலகுனான்னு நினச்சாலும் சரி பட் இருந்தாலும் அது அவங்கள தேடி தேடி வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிற நிலைகளில் தான் இந்த பிரச்சனைகள் எல்லாமே அவங்களுக்குள்ளே போய்கிட்டே இருக்கும் இந்த மாதிரியான சங்கடங்கள்லாம் சரி செய்வதற்கு ஒரே ஒரு விஷயம் தான் மேற்கொண்டு பிரச்சனைகளை வளர்க்கக்கூடாது எரிய இத்தியில் என்ன ஊற்றுற மாதிரி எந்த ஒரு விஷயங்களும் செய்யக்கூடாது ஒரு பக்கம் இருக்கட்டும் நம்ம படகு அமைதியாக இருப்போன்னு இருந்து தான் போக முடியுமே தவிர என்ன ஏதுன்னு நம்மளுடைய எதிர்ப்புகள் நம்ம தெரிவித்தோம் அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்கும்போது அங்கேருந்து எதிர்ப்புகள் தெரிவிச்சிட்டே வரணும் இது வந்து ஒரு முடியாத போர் மாதிரி போயிட்டே தான் இருக்கும் அதனால் இருப்பதே இருப்பது மாதிரி அமைதியாக ஏற்றுக்கொள்வது மட்டும்தான் சிறப்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா டிஃபால்ட்டாக தவிர்க்க முடியாத பிரச்சனைகளாக அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடியது அவங்கவுங்களுடைய சுய ஜாதகத்திற்கேற்ப ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இதில் சொல்யூஷன் ஏற்படக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது உண்டு இது வந்து எல்லா ஜாதகத்துக்கும் ஏற்படுறது கிடையாது இந்தந்த ராசி லக்னங்களில் பிறந்தவங்களுக்கு அவங்களோட சுய ஜாதகத்தில் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆடுகள் பார்த்தீங்கன்னா சொல்யூஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் பட் அதுவே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆகும் சொல்யூஷனே இருக்காது அது காலம் முழுக்க பார்த்தீங்கன்னா போயிட்டே தான் இருக்கும் அந்த விரோதங்கள் மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது இந்தந்த விஷயங்களில் நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே தான் இருந்தமே தான் குறையவே குறையாது ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதை விட்டு விலகி இருப்பது நல்லது நன்றி வணக்கம் வாழ்க்க வணமுடன்